Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நமது வீடுகளில் பல்லியை கண்டால் என்னென்ன நமக்கு பலன் கிடைக்கும் என்று பார்த்துடலாம். நமது இந்து சாஸ்திரத்தின்படி பல்லி ஒரு மங்களகரமான உயிரினம் என்று சொல்லப்படுகிறது. நமது பூஜை அறையில் ஒரு பல்லியை கண்டால் நம் வீட்டில் செல்வம் பெருகப் போகிறது என்று அர்த்தம். பெரும்பாலும் நம் கண்ணில் படும் பல்லியால் நமக்கு செல்வம் பெருகும் என்றே அர்த்தம். லட்சுமி தேவி நம் வீட்டில் குடியேறுகிறார் என்று அர்த்தம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. உங்கள் வீட்டில் பல்லி இருந்தால் எப்போதும் உங்கள் வீட்டில் தானியங்களுக்கு குறைவு இல்லாமல் இருக்கும், உணவு தானியங்கள் நிரம்பி இருக்கும் என்றே அர்த்தம் என சொல்லப்படுகிறது. நம் வீட்டில் நுழைவாயில் ஒரு பல்லியை கண்டால் நமது முன்னோர்களின் ஆசீர் நமக்கு கிடைக்கும் என்றே அர்த்தம். முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்கள் என்று அர்த்தம். நமது பித்ருக்கள் நம் வீட்டில் குடியேறி நம்மளை ஆசீர்வதிக்கிறதாக அர்த்தம் நம் வீட்டின் நுழைவாயில் பல்லி இருந்தால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.